வணக்கம், நான் உங்கள் மதன். ஸோ ஹாய் கிரியேட்டர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா
YouTube ரெவன்யூ ரிலேட்டடான கண்டென்ட்ஸ், அப்புறம் இந்த YouTube four thousand watch time complete பண்ண ரொம்ப கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஆகிற மாதிரி வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுவேன். நம்ம சேனல் யாராச்சும் புதுசாக பார்த்துட்டீங்கன்னா மறக்காத ஒரே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் போட்டுக்கோங்க.
ஸோ
ஓகேங்க, வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வீடியோ மட்டும் கொஞ்சம் ஹை குவாலிட்டியில் வச்சுக்கோங்க. ஏன்னா வீடியோ வந்து மொபைல் எடிட் பண்ணப்பட்டது.
மைண்ட் டாபிக்
டாபிக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து என்னோட ஏஜ் என்னன்னு சொல்லிக்கிறேன். என்னோட ஏஜ் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் தான். எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, சின்ன பையனோட பேச்சை கேட்டால் ரெவன்யூ எடுக்க முடியுமானா, ஏஜ்ன்றது முக்கியம் இல்லைங்க, நம்மளுக்கு என்ன தெரியுன்றது தான் முக்கியம்.
ஏஜ்
இந்த ஒரு வீடியோவில் மற்ற யூடியூபர்ஸ் மாதிரி நான் இந்த செட்டிங் ஆன் பண்ணுங்க, அந்த செட்டிங் ஆன் பண்ணுங்கன்னு சொல்லி உங்களோட டைம் வேஸ்ட் பண்ண நான் இந்த ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணல.
முக்கியம். இல்லை
சொல்ல வரேன்னா, நம்ம வீடியோவை கிளிக் பண்ண எல்லாருமே நம்மளால மணி ஏர்ன் பண்ண முடியாதான்ற ஒரு ஏக்கத்தோட தான் இந்த ஒரு வீடியோவை தொட்டு பார்ப்பீங்க. ஏன்னா வந்து நானுமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு ரூபாய் ஏர்ன் பண்ணுறதுக்கு யூடியூப்பில் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா என்னால் பார்த்தீங்கன்னா கம்மியான வியூஸ்க்கு அதிகமான ரெவன்யூவை ஜென்ரேட் பண்ண முடியுது.
எனக்கு
இதுதான் கான்செப்ட், ஓகேங்களா?
ரெவன்யூ
ரெவன்யூ எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்றதை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. முதல்ல கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது யாருக்குமே புரியாது, முடிஞ்ச அளவுக்கு புரிஞ்சிக்க பாருங்கள், ஓகேவா? டைமிங் தாங்க இதில் ரொம்பவே முக்கியம், ஓகேவா? மார்னிங் பார்த்தீங்கன்னா செவன் ஓ கிளாக்லேருந்து டுவெல் ஓ கிளாக்குள்ளே பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இருப்பாங்க யூடியூப்பில், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதை நோட் பண்ணிக்கோங்க. காலையில் செவன் ஓ கிளாக்லேருந்து மார்னிங், அதான் மார்னிங் செவன் ஓ கிளாக்லேருந்து அதான் மதியானம் பன்னெண்டு மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இருப்பாங்க. அந்த ஒரு டைம்குள்ளேருந்து நீங்கள் எடுக்கிற ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ஹையாக வரும், ஓகேவா? மார்னிங் செவன் ஓ கிளாக்லேருந்து ஆஃப்டர்நூன் டுவெல் ஓ கிளாக்குள்ளே வர ரெவன்யூ பார்த்தீங்கன்னா அதிகமாக வரும். இதே பன்னெண்டு மணிக்கு மேலே நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா அந்த ரெவன்யூ பார்த்தீங்கன்னா கம்மியாக தாங்க இருக்கும். ஏன்னா அந்த பத்து லட்சம் ஆக்டிவாக இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மார்னிங் அந்த டைமிங்குள்ளே வீடியோ போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ஹையாக தான் வரும். வேணால் நீங்கள் இதுக்கு முன்னாடி வேணால் வீடியோ போட்டதையும் நீங்கள் நான் சொன்னபடி செவன் ஓ கிளாக்லேருந்து டுவெல் ஓ கிளாக்குள்ளே வர ரெவன்யூவையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அப்போவே டிஃப்ரெண்ட் என்னன்றது நல்லாவே தெரியும்.
இப்போ உங்
உங்களோட டார்கெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மார்னிங் செவன் ஓ கிளாக்லேருந்து மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளே இருக்காங்க பார்த்தீங்களா அந்த பத்து லட்சம் ஆடியன்ஸை, அந்த பத்து லட்சம் ஆடியன்ஸை எப்படி உங்களோட சேனலை பார்க்க வைக்கிறதுன்றது தான் உங்களோட டார்கெட்டு. ஒரு வீடியோவே பார்த்தீங்கன்னா சொல்ல போனால் நான் ஒன்றுமே எடிட் பண்ணியிருக்க மாட்டேன்.
இந்த ஒரு
ஏன்னா இந்த ஒரு வீடியோக்கே வியூஸ் போகுதோ இல்லையோ எனக்கு தெரியல.
எதுக்காக நான்
நானே அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சில வீடியோஸ் எல்லாம் யூடியூப் பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க.
பரவாயில்ல.
நம்ம சேனலை பார்க்குற நூறு பேர் இரநூறு பேரோ கம்மியான வியூஸ்க்கு அதிகமான ரெவன்யூ எடுப்பாங்கன்ற ஒரே கான்செப்ட்டுக்காக மட்டும்தாங்க இந்த ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காத ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க.
ஸோ ஓகே,
இப்போ நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். அந்த பத்து லட்சம் ஆடியன்ஸை நீங்கள் கவர் பண்ணிங்கன்னா மட்டுமே போதும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெவன்யூவை பூஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம்.
ஈஸியாக உங்களுக்கு
உங்களுக்கு நம்பிக்கை இல்லைனா நான் சொன்ன டைமிங்கில் வீடியோ அப்லோட் பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி மூணு மணி பக்கம் வீடியோ அப்லோட் பண்ணி பாருங்கள். ரெண்டு வீடியோவையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். எந்த வீடியோக்கு அதிகமான ரெவன்யூ வந்திருக்குன்றது உங்களுக்கே நல்லாவே தெரியும்.
ஜஸ்ட்டு
பார்ட் ஒன் பிகினிங் தாங்க, ஓகேவா? இன்னும் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்குது. என்ன மாதிரி கண்டென்ட் போட்டால் நிறைய வியூஸ் எடுக்கலான்றது இருக்குது. இந்த மாதிரி கண்டென்ட்ஸ் எல்லாம் போட்டோம்னா ஈஸியாகவே வாட்ச் டைம் பார்த்தீங்கன்னா ஒரே வாரத்துக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி
அதே மாதிரி தௌசண்ட் சப்ஸ்கிரைபையுமே ஈஸியாகவே கம்ப்ளீட் பண்ணிடலாங்க.
சப்போஸ்
ரெவன்யூமே ஈஸியாகவே ஜென்ரேட் பண்ணலாம். நான் சொன்ன டைமிங் அப்லோட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகும்.
வீடியோ
என்ன டைமில் அப்லோட் பண்ணோம்னா அதிகமான ரெவன்யூ வரும்ன்றதை நான் தெளிவாக சொல்லிட்டேன். என்ன மாதிரி கண்டென்ட் போட்டோம்னா அதிகமான வியூஸ் வரும்ன்றதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐம்பது லைக் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். அதை மறக்காத ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் சொன்னேன்.
ட்ரை பண்ணிவிட்டு மறக்காத வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.